வணக்கம். ஒரு தடவை எங்கள் உறவினர்களில் ஒருத்தர் எங்களை ஒரு சின்ன விருந்துக்காக கூப்பிட்ருந்தாங்க. அதனால் நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம். சாப்பாடு அங்கே வந்து எல்லாம் தயார் பண்ணிட்டாங்க. நிறைய மெனு வந்து தயார் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் இலை போட்டு வாங்க சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நாங்கள் எல்லோரும் போனோம். ஆனால் அதில் அங்கே வந்த ஒருத்தர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னாக்க, எனக்கு இலை வேண்டாம், எனக்கு பிளேட்டில் போட்டு கொடுத்துருங்க, அதுதான் எனக்கு வசதியாக இருக்கும், அதே சமயத்தில் எனக்கு இலையில சாப்பிட்றது பிடிக்காது அப்படின்னு சொன்னார். உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய கிளாஸே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. என்ன அப்படின்னு கேட்டாக்க, வாழை இலையில் இருக்கிற பச்சையம், அதாவது குளோரோஃபில் இருக்குது பாருங்கள், அது வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடை எளிதில் வந்து செரிக்க வச்சிடுமாமா. அதே சமயத்தில் வயிற்று புண்ணை கூட அது ஆற்றுது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம தோலை வந்து பளபளப்பாக வச்சுக்கும் அப்படின்னு சொன்ன உடனே, அப்படி சொன்னது தான் தாமதம் பாருங்கள். அந்த எனக்கு இலை வேண்டான்னு சொன்னார் பாருங்கள், அவர் ஓடி வந்து எனக்கு வந்து இலையிலே சாப்பாடு போடுங்க, நான் இலையிலே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் ஆளாக வந்து பந்தியில் உட்காந்துட்டாரு. அதனால் வாழை இலை ரொம்ப மருத்துவ குணம் படைச்சது. அடிக்கடி நம்ம வந்து வாழை இலையை பயன்படுத்தி
அதில் சாப்பிட்டுட்டு நம்ம ஆரோக்கியத்தை காப்பாற்றிக்கலாம். நன்றி, வணக்கம்.